Hey, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning to all. Story பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தோட்டத்தில் நிறைய குரங்குகள் இருந்துச்சு. நிறைய வருஷம் அங்கேயே இருந்ததுனாலே என்னவோ தோட்டக்காரனும் குரங்குகளும் நண்பர்களாயிட்டாங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டாங்க. தோட்டக்காரன் செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து குரங்குகளும் அந்த மாதிரி செஞ்சு விளையாடும். ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ தோட்டக்காரனுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நாம ஊருக்கு போகிற காலத்துல குரங்குகளை தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த சொல்லலாமா அப்படின்னு நினைச்சான். குரங்குகளை கூப்பிட்டு விஷயத்த சொல்றான். குரங்குகளுக்கு சந்தோஷம். ஆனா அதுல ஒரு சிக்கல், எந்த செடிக்கு எவ்வளோ தண்ணி ஊத்துறதுன்னு தெரியலையே. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, வேர் பெருசா இருந்தா நிறைய தண்ணி ஊத்துங்க, சின்ன வேரா இருந்துச்சுன்னா கொஞ்சமா ஊத்துங்க அப்படின்னு யோசனை சொன்னான் தோட்டக்காரன். வெளியூர் போய் திரும்பி வந்து தோட்டத்தை பார்த்த தோட்டக்காரனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா அத்தனை செடியும் பிடுங்கி பிடுங்கி காஞ்சி கிடந்துச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா தோட்டக்காரன். வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பாக்குறதுக்காக செடி எல்லாத்தையும் பிடுங்கினோம் அப்படின்னு குரங்குகள் சொன்னுச்சுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, புத்தி இல்லாதவர்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சா இப்படி தாங்க புத்தி இல்லாத செயல்ல போய் முடியும். ஸோ யார் நிர்வாகத்தை கரெக்டாக பார்ப்பாங்களோ அவங்க கிட்ட தாங்க பொறுப்புகளை ஒப்படைக்கணும். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். பார்வை இல்லாத ஒருத்தர் வீதியோட நடைபாதையில துண்டை விரிச்சு போட்டு பக்கத்துல ஒரு டப்பாயும் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. கண் பார்வை இல்லாத எனக்கு காசு தாருங்கள் அப்படின்னு யாரோ எழுதி கொடுத்த ஒரு அட்டையை அவர் முன்னாடி வச்சிருக்காரு. நிறைய பேர் அந்த வழியே போனாலும் சிலர்கிட்ட இருந்து மட்டும்தான் சில்லறை காசுகள் வந்து விழுந்துச்சு. அது அன்றாட வாழ்க்கைக்கு அவருக்கு பத்தலை. அந்த வழியே வந்த ஒருத்தர் மட்டும் அந்த அட்டையில இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு அதை தூக்கி போடுறாரு. வேற ஒரு அட்டையை எடுத்து எழுதி அவர் பக்கத்துல வச்சுட்டு துண்டுல இருக்கிற டப்பாவுல சில பத்து ரூபா நோட்டுகள்லாம் போட்டுட்டு போறாரு. அதுக்கு பின்னாடி அந்த வழியே போனவங்கெல்லாம் அட்டையில எழுதியிருக்கிறத படிச்சு ரூபாய் நோட்டுகள் காசுகள்லாம் போடுறாங்க. மாலையில அவரு காசுகள் நோட்டுகள் நிறைய இருக்கிறத பார்த்துட்டு உணர்ந்து அந்த பார்வையற்றவர் சந்தோஷப்படுறாரு. மறுநாள் ஒரு புதிய அட்டையை எழுதினவர் வருவதை அவருடைய ஓசை மூலமா அந்த கண் பார்வையில்லாதவர் அவர் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட கேட்கிறாரு, என்ன எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. நீங்கள் காணும் அருமையான இந்த இனிய நாளை காண என்னால் இயலவில்லை. உங்கள் சிறு உதவி எனது உயிர் காக்கும். உங்கள் உதவிக்கு நன்றி. இதைத்தான் எழுதுன அப்படின்னு சொன்னாருங்க. இதை படிச்ச ஒவ்வொருவருக்கும் ஒரு உந்துதல் ஏற்படும். குறையில்லாத உடல் தந்த இறைவனுக்கு இந்த பார்வையற்றவருக்கு உதவுதல் மூலம் நன்றி கூறுவோம் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். ஸோ காசுகள் நோட்டுகள் எல்லாம் வந்து குவியும். அந்த பார்வையற்றவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். தையல்காரர் ஒருத்தர் தன்னுடைய கடையில துணிகள் தச்சுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய பையன் பக்கத்துல வந்து அவர் வேலை செய்யறத பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த தையல்காரர் ஒரு புது துணியை எடுத்தாரு. அதை அழகா பளபளக்கும் கத்திரிக்கோலால துண்டுகளா வெட்டுறாரு. அதுக்கப்புறம் கத்திரிக்கோலை காலுக்கு பக்கத்துல போட்டுட்டு துணியை தைக்க ஆரம்பிச்சிட்டாரு. துணியை தச்சு முடிஞ்சதும் சின்ன ஊசியை எடுத்து தன்னோட தலையில இருந்த தொப்பியில குத்தி பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பையன் அவர்கிட்ட, அப்பா கத்திரிக்கோல் விலை ரொம்ப ஜாஸ்தி, அழகானது, அதை அலட்சியமா காலடியில போடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஊசி சின்னது, மலிவானது, ஆனா அதை தலையில பாதுகாக்கிறீங்களே அது ஏன் அப்படின்னு கேட்டான். நீ சொல்றது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு தையக்காரர். கத்திரிக்கோல் அழகானதுதான், மதிப்புள்ளதாக இருந்தாலும் அதோட செயல் வெட்டுறது மட்டும்தான், பிரிப்பது மட்டும்தான். ஆனா ஊசி சின்னதா இருந்தாலும் விலை மலிவானதாக இருந்தாலும் அதோட செயல் சேர்க்கறது தான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை வச்சு தாங்க நிர்ணயிக்கப்படுது, அது உருவத்தை வச்சு இல்லை. ஸோ நல்லதே செய்வோம், நல்லவர்களாகவே வாழ்வோம். அப்படியே இன்னொரு குட்டி மெசேஜ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கழுகை தாக்கக்கூடிய ஒரே பறவை காகம் மட்டும்தான். அது கழுகோட மேலே உக்காந்துக்கிட்டு கழுத்தை அழகால கொத்தும், க கழுத்தை அழகால கொத்தும். ஆனால் மறுபுறம் கழுகு தன்னுடைய நேரம் ஆற்றலெல்லாம் வீணாக்காம பதில் தாக்குதல் நடத்தாம அப்படியே இருக்கும். கழுகு எளிமையா தன்னோட இறகுகளை விரிச்சு வானத்தை நோக்கி உயிரை பறக்க ஸ்டார்ட் பண்ணும். உயரம் கூட கூட காகம் சுவாசிக்க கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஆக்சிஜன் குறைஞ்சி கீழே விழுந்துரும். உங்கள் பொன்னான நேரத்தை காகங்கள் மாதிரி வீணாக்காத நிறுத்துங்க. மாறாக உங்கள் உயரத்திற்கு அவங்களை இழுத்துச் செல்லுங்கள். ஒரு நாள் தானாகவே காணாமல் போய் விடுவார்கள். நீங்கள் கழுகா அல்லது காகமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி இன்னொரு குட்டி ஸ்டோரி சின்னதாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் ஒருத்தன் குயிலிட்ட சொன்னான், நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் கடலுக்கிட்ட சொன்னான், நீ மட்டும் உப்பா இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் ரோஜா கிட்ட சொல்கிறான், உன்னிட்ட முட்கள் இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த மூணும் ஒன்று சேர்ந்து சொன்னிச்சான், ஏ மானிடா, உன்னிட்ட மட்டும் பிறரோட குறை கண்டுபிடிக்கும் பழக்கம் மட்டும் இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. அதனால் பிறர்கிட்ட குறைகளை யாரும் கண்டுபிடிக்காதீங்க, அதுதான் தனி அழகு. குறை இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் என்பது எல்லோருக்கும் உண்டு. ஸோ அவர்களிடம் குறையை யாரும் கண்டுபிடிக்க வேண்டாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.